Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், சோன்பாப்டி. இந்த சோன் பப்படியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த சோன்பாப்டி பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய் கூடயே அரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு கடலை மாவு சேர்த்து அது கலர் மாறாமல் கருகாமல் நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து, ஏலக்காய் தூள் நல்லா வாசனையாக இருக்கும், அது அதுக்காக தான் நம்ம கடைசியாக சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரு உதிராக வருது. இதை நம்ம ஒரு ஜல்லடையில் சேர்த்து ஜலிச்சு எடுத்து தனியாக வச்சுருவோம். அப்போ தான் அதில் இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக கிடைக்கும் நமக்கு மாவு. நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் சர்க்கரை பாகு எடுத்துருவோம். ஒரு கப்பு சர்க்கரையை ஒரு சாஸ்பேனில் சேர்த்து அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா கரைஞ்ச பிறகு இதில் ஒரு கால் ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு, லெமன் ஜூஸ் இல்லை லெமன் எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து அதை அப்படியே கலந்துட்டு அப்படியே விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நல்ல ஒரு தேன் கலரில் வந்திருக்கு. இப்போ இது நம்ம எந்த பதத்தில் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இதில் எடுத்து விட்டு பார்த்தோம்னாக்கா இதை பாருங்கள் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பதத்தில் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். இந்த சைடு ஒரு நான்ஸ்டிக் தோசை தவாவில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த சர்க்கரை பாகை சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு சிலிக்கான் ஸ்பேட்டுலா வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி வரும். அது அந்த ஸ்பேட்டுலாலையும் கண்டிப்பாக நெய் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் ஒட்டாமல் வரும். நல்லா இந்த மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் எடுத்து போட்டோம்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆறி வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி வருது. இதை நம்ம இப்போ கையில் எடுத்து அப்படியே இழுத்து இழுத்து விட்டு சோன்பாப்டி ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே நம்ம எடுத்து பண்ண ஆரம்பித்தோன்னா தான் அது கரெக்டாக வரும். ரொம்பவே ஆறிட்ட பிறகு எடுத்தோம்னாக்கா அது வந்து அதை இழுத்து சோன்பாப்டி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் நம்ம இப்போவே இதை பண்ண தொடங்கிடலாம். சூடாக தான் இருக்குது, போக போக நமக்கு அந்த சூடு பழகிடும். இந்த மாதிரி மாற்றி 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 அப்படியே இழுத்து இழுத்து விட்டு இந்த மாதிரி அந்த முனையும் இந்த மாதிரியும் இந்த முனையும் சேர்த்து சேர்த்து நம்ம இழுத்து விட்டுக்கிட்டே வரணும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேஜில் அது வந்து எந்தெந்த பதத்துக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கிட்டே வந்துட்டு இப்போ அந்த தட்டில் நம்ம வதக்கி எடுத்த அந்த மாவை சேர்த்துட்டு இப்போ இந்த முனையும் அந்த முனையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அதை எட்டு மாதிரி நம்ம திருப்பி திருப்பி போட்டு இழுத்து இழுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக பண்ணும்போது நமக்கு மூணு நாலு பேராச்சும் தேவைப்படுவாங்க. ஆனால் இது வந்து ரொம்பவே குறைஞ்ச அளவு தான். அதனால் நம்ம தனியாக கூட இதை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இழுத்து விட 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 நமக்கு அந்த லேயர் வந்து ட்ரை ஆகிட்டு நல்ல நூல் நூலாக கிடைக்கும். நடு நடுவே நம்ம அந்த வதக்கி எடுத்த மாவை அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதில் எப்போ ஈரப்பதம் போயிட்டு அந்த இழுக்கிறது வந்து கஷ்டமாகுதோ அந்த டைமில் வந்து நமக்கு வேலை முடிஞ்சிடுச்சுன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் ரொம்பவே முக்கியமானது நம்ம அந்த சர்க்கரை பாகு எடுக்கிறது தான். முன்னாடி எடுத்துட்டாலும் இலகலாக இருக்கும், அதே மாதிரி பின்னாடி எடுத்துட்டாலும் ரொம்ப ஹார்டாகிடும். இந்த மாதிரிலாம் இழுக்க முடியாது, அப்படியே முறிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம். நான் இதை சொல்ல போனால் இந்த பாகை வந்து நான் ஹையில் வச்சு தான் எடுத்தேன், நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹையில் வச்சு நான் வந்து இண்டக்ஷனில் வச்சு ஹையில் வச்சு தான் எடுத்தேன் நான் ஃபைவ் ஹண்ட்ரடில். இந்த மாதிரி பாருங்கள், அது ட்ரை ஆகும்போதெல்லாம் மேலே அந்த மாவை வந்து டஸ்ட் பண்ணி விட்டு விட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கிட்டே வந்தோன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை திரும்ப திரும்ப ஒரே மாதிரி ரிப்பீட்டடாக அந்த எட்டு மாதிரி போட்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ லேயர் கிடைக்கும். நல்லா அந்த நம்ம வெளியே வாங்குகிற அந்த நூல் நூலாக கிடைக்கிற அந்த சோன்பாப்டி மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே, நல்லா ட்ரையாகவே இருக்குது, எதுவும் ஒன்றா சேர்ந்துலாம் கிடையாது.
இதை பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், நல்லா தனித்தனியாக ரொம்ப அழகாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் இழுத்து வைப்போம். அது எந்தளவுக்கு ஹார்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது இழுக்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இருந்தாலும் அது கடைசி வரைக்கும் நம்ம அது ரொம்பவே ஹார்டாகிற வரைக்கும் நம்ம இழுத்து விட்டுக்கலாம். ஆனால் ஒன்று நடுவில் அது வந்து எங்கேயும் அந்த டச்சு விட்டு போகக்கூடாது. அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த லேயர்லாம் ஒரே மாதிரி ஈவனாக கிடைக்கும், நடுவில் சிக்கல்லாம் இல்லாமல். இந்த பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சோன்பாப்டி ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. இப்போ இந்த சோன் பப்படியை நம்ம அப்படியே வைக்க போகிறது கிடையாது. நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரவுண்டான பவுல் எல்லா வீட்லேயும் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு மெலிசாக கட் பண்ணி எடுத்த பாதாம், மெலிசாக கட் பண்ணி எடுத்த பிஸ்தா சேர்த்துட்டு அதுக்கு மேலே நாம் ரெடி பண்ண அந்த சோன் பப்படியை அப்படியே அந்த ரவுண்டில் அப்படியே சுற்றி விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த ரவுண்ட் ஷேப்புக்காக. அவ்வளோதான். இந்த பாருங்கள், நம்மளோட சோன்பாப்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக பார்க்கவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. வேறு எந்த ஸ்வீட் பண்ணும்போதும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த சோன் பப்படிக்கு பண்ணும்போது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கிடைக்கும்னு நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சோன்பாப்டி மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு பண்ண வராது. ரொம்பவே கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்த இந்த சோன்பாப்டி எவ்வளோ ஈஸின்னு சொல்லிட்டு நீங்களும் செய்து பார்த்தா தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த சோன் பப்படியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.